அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வக்ஃபு திருத்த மசோதா என்கிற ஒரு மசோதாவை இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் இரவோடு இரவாக தாக்கல் செய்து அதை இன்றைக்கு ஒரு சட்டமாக அதிகாரத்தை பயன்படுத்தி அறிவித்திருக்கிறார்கள். இது போன்ற சந்தர்ப்பத்துல முஸ்லிம்கள் நாம எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நிலைகள் என்ன என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு வக்ஃபு சொத்துல அவங்க கை வைப்பதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு எவ்வளவோ எதிர்கட்சி எம்பிகள் பல கேள்விகளை கேட்டு விட்டார்கள். நீங்க இந்த பில்லை கொண்டு வருவதற்கான முக்கிய காரணம் முழுக்க முழுக்க சிறுபான்மை சமூகத்தினுடைய சொத்தை அபகரிப்பதை தவிர்த்து வேற இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமான ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய ஒரு சொத்து நிறுவனமாக, ஒரு தனியார் நிறுவனமாக வக்ஃப் போர்டு இது வந்து பெரிய அதிக அளவில் இன்றைக்கு ராணுவத்திற்கு அடுத்தபடியாக, ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு நிறுவனமாக இருக்குது. அப்ப இதை கையகப்படுத்துவதன் மூலம், அதுல பல திருத்தங்களை கொண்டு வருவதன் மூலம் முஸ்லிம்களுடைய சொத்தை அடுத்தவர்களுக்கு தாரை வார்ப்பதற்கு, ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தாரை வார்ப்பதற்குரிய அத்துணை வழிவகைகளையும் இன்றைக்கு இவங்க வந்து இந்த ஆக்ட்ல உள்ள கொண்டு வர்றாங்க, இந்த திருத்த சட்டத்துல உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இதை எதிர்கட்சி எம்பிக்கள் எவ்வளவோ கேள்வி கேட்டு அவங்க என்ன செய்யறாங்க, அதற்கு எதிராக வாக்கு வாக்கெடுப்புகள் கூட நடத்துனாங்க. அந்த வாக்கெடுப்புல வந்து இவங்க எதிராக வாக்களித்தும் நாங்க தான் பெருமை பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்று பெரும்பான்மையின் அடிப்படையில நாடாளுமன்றத்தில் அதை என்ன செய்திருக்கிறார்கள், அதுல வந்து இந்த சட்டம் நிறைவேறிவிட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற எத்தனையோ கடந்த காலத்துல பல சட்டங்கள் வந்துருச்சு. நாடாளுமன்றத்தில் அறிவிச்ச உடனேயே அந்த சட்டம் வந்து உடனே நடைமுறைக்கு வந்துருமான நடைமுறைக்கு வராது. அதுலேயும் நாம என்ன செய்யலாம், சட்ட ரீதியில் எடுக்கக்கூடிய போராட்டங்கள் என்று அது ஒரு புறம் இருக்கணும். இப்படி நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட எத்தனையோ சட்டங்களை உச்ச நீதிமன்றத்துல போய் முறையிட்டு அந்த உச்ச நீதிமன்றம் இல்ல இந்த சட்டத்தை நீங்க நிறுத்தி வைக்கணும் என்று நிறுத்தி வைக்கப்பட்ட விஷயங்கள் ஏராளம் இருக்கிறது. ஒருவேளை உச்ச நீதிமன்றமும் இது போன்ற விஷயங்களில் செவி சாய்க்கல, இல்ல அரசாங்கம் போட்டது சரிதான் என்கிற ஒரு நிலை வரும் என்று சொன்னால் அப்போது நம்ம கவலைப்பட தேவையில்லை, நம்ம எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. அடுத்த கட்ட நம்மளுடைய ஆயுதமாக ஜனநாயக போராட்டங்கள் அமைய வேண்டும். ஏன்னா கடந்த காலத்துல எத்தனையோ பல சட்டங்களை இப்போது இருக்கிற ஒன்றிய அரசு கொண்டு வந்தார்கள். வேளாண் திருத்த மசோதா என்கிற ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்கள். நாங்க வந்து விவசாயத்துல புதிய திருத்த மசோதாக்களை கொண்டு வர்றோம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஒட்டுமொத்த விவசாயிகளும் அதை எதிர்த்தார்கள். இப்படி நீங்கள் இந்த சட்டத்தை திருத்த வேண்டிய அம்சம் என்ன? நீங்கள் இந்த விவசாயத்தையும் இன்றைக்கு கார்பரேட் நிறுவனத்திற்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யறீங்க. இந்த திருத்த சட்டத்தை இதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அதை எதிர்த்து விவசாயிகள் எவ்வளவோ பல போராட்டங்களை நாட்டினுடைய பல மாநிலங்களில் நடத்தினார்கள்.
அதனுடைய உச்சகட்டமாக இந்தியாவினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியில கூட போராட்டங்களை நடத்துறாங்க. அந்த போராட்டத்தினுடைய அந்த காட்சிகளை எல்லாம் எடுத்து பாருங்களேன். அவங்க வந்து இந்த உலக விஷயத்திற்காக போராடுகிறார்கள். உலக விஷயத்திற்காக போராடுகிற பொழுது நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய பாதிப்புக்கு நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் இது வந்து இன்னும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று போராட வரக்கூடிய அந்த போராட்டக்காரர்களை அங்க தடியடி நடத்திய நிகழ்வுகள், அவர்களுக்கு உணவு போய் சேராமல் இருப்பதற்கான நிகழ்வுகள், அவங்க வந்து அந்த போராட்ட களத்திற்கு போகிற பொழுது அந்த பாதையிலேயே முள் வேலிகளை எல்லாம் வைத்து அதன் மூலம் அவர்களுக்கு காயப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், இப்படி பல நிகழ்வுகள் தொடர்ச்சியா இருந்தது. ஆனால் அவங்க போராட்டத்திலிருந்து பின்வாங்கல. ஏறத்தாழ ஒரு வருஷம் ஒன்னேகால் வருஷம் அந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. ஒரு கட்டத்துல இப்ப இருக்கிற அந்த உள்துறை அமைச்சர் அவங்க பார்லிமெண்ட்ல அறிவிக்கிறாரு, நாங்க அந்த மசோ அந்த சட்டத்தை நிறுத்தி வைக்கிறோம். எந்த சட்டத்தை அறிவிச்சாங்களோ மக்களுடைய அந்த ஜனநாயக போராட்டத்திற்கு முன்பாக இன்றைக்கு எந்த ஒரு அரசாங்க அரசாங்கமாக இருந்தாலும் கண்டிப்பாக செவி சாய்த்தே ஆகணும். அதுல நம்மளுடைய போராட்ட குணம் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய அறவழி போராட்டம் எப்படி இருக்கிறது. சும்மா பேருக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துட்டோம்னா அதுல ஒரு தீர்வை நம்ம காண முடியாது. நாம நம்மளுடைய உரிமைகளை வென்றெடுக்கும் வரை நாம் அதுல போராட்ட களத்திலேயே இருக்கிற பொழுது அதற்காக ஒரு மாதம் ஆகலாம், ஒரு வருடம் கூட ஆகலாம், அதற்கு மேற்பட்ட நாட்கள் கூட ஆகலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த ஜனநாயக போராட்டம் அது எழுச்சி மிகுந்த போராட்டமாக மாறுகிற பொழுது அந்த வேளாண் திருத்த சட்டத்தை அப்படியே வாபஸ் பெற்றார்களா இல்லையா? இதுக்கு முன்னாடி உள்ள சட்டமே இருக்கட்டும், நாங்க எதை திருத்தி கொண்டு வர்றோமோ நாங்க திருத்தி கொண்டு வந்த அந்த சட்டத்தை ஒரு எழுத்தை கூட வாபஸ் வாங்க மாட்டோம், ஒரு புள்ளியை கூட நாங்க வந்து மாற்றுவதற்கு நாங்க எந்த ஒரு முயற்சி எடுக்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் ஒட்டுமொத்த சட்டத்தையே வாபஸ் வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஜனநாயக போராட்டம் எவ்வளவு பெரிய ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் எவ்வளவு அராஜகங்களை செய்தாலும் அது மக்களுடைய ஜனநாயக போராட்டத்திற்கு முன்னாடி கண்டிப்பாக அவர்கள் மண்டியிடக்கூடிய ஒரு நிலைதான் வரும். நாம் இப்ப அடுத்த கட்ட நிலைகள் அதை எடுக்கணும். இப்படி சட்டத்தை அறிவிச்சுட்டாங்களே, பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணி இப்படி சட்ட ஆக்டை கொண்டு வந்துட்டாங்களே என்று அஞ்சப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அதற்கு எதிராக நம்மளுடைய தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து நாம் கொண்டு செல்வதன் மூலம் நாம் நம்மளுடைய உரிமைகளை வென்றெடுக்கலாம். அதிலும் குறிப்பாக இறைவன் மீது நாம் நம்பிக்கையை கொஞ்சம் ஆழமாக வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா எவ்வளவோ பெரிய பெரிய ஆட்கள் இந்த உலகத்துல பார்த்தவன் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மோடி வகைராக்களை விட இன்றைக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சிறுபான்மை சமூகத்தை நசுக்க துடிக்கிறாங்களே, இவர்களை விட எத்தனையோ பல அரக்கர்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கிறார்களே. நபிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து பாருங்கள். அவைகளை எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஃபிரௌன் செய்யாத ஒரு அட்டுழியத்தை இன்றைக்கு இவர்கள் செய்து விட்டார்கள். இவங்களை விட எவ்வளவோ ஒரு படி மேல கடுமையான அட்டூழியங்களை செய்தவனுக்கு அல்லாஹு தஆலா தகுந்த பாடத்தை கற்பிக்கலையா?
அங்க அந்த இறை நம்பிக்கை கொண்ட நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வெற்றியை தரலையா? அப்ப நம்ம அந்த போராடுகிறோம் என்று சொன்னால் இது உங்களுடைய விஷயம், என்னுடைய யாருடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு நாம இறங்கல. வக்ஃபு விஷயத்தை மார்க்கம் என்ன சொல்லுகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், ஒருவர் தன்னுடைய சொத்தை இறைவனுக்காக வக்ஃபு செய்கிறார் என்று சொன்னால் அப்படி வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து லா யுகாபு, அது யாருக்கு அன்பளிப்பு கொடுக்க கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வலா யூபு, அது யாருக்கும் விற்கப்படக்கூடாது என்று சொன்னார்கள். வலா யூரசு, அவங்களுடைய வாரிசுதாரர்கள் அந்த வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கு வாரிசுரிமை கோர முடியாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க கொண்டு வரக்கூடிய சட்டம், சில ஆட்கள் குறிப்பிட்ட வருஷம் அந்த வக்ஃபு சொத்தை கையில வச்சிருந்தாங்கன்னா நீயே இந்த சொத்தை எடுத்துக்க என்று இப்படி முழுக்க முழுக்க தா விற்க கூடாது, அன்பளிப்பு செலுத்தப்படக்கூடாதுன்னா இன்னைக்கு இவங்க சட்டத்துல உள்ள புகு உள்ள இறங்கி தங்களுடைய மிருக பலத்தை பயன்படுத்தி அவங்க நாங்க தான் இன்னைக்கு மெஜாரிட்டியா இருக்கிறோம், நாங்க என்னத்தனால உள்ள கொண்டு வந்துருவோம் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கத்துக்குள் தலையிடுவதற்கு யார் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? நம்மளுடைய நாட்டு சட்டப்படி எதுவும் அதிகாரம் கொடுக்கலையே. இன்றைக்கு அவங்க நாட்டை ஆளுகிறார்கள் என்று சொன்னால் நாட்டினுடைய விஷயத்தில் தான் சட்டம் போட இயலும். அடுத்தவர்களுடைய மத விவகாரத்தில் எப்படி உள்ள தலையிட இயலும்? இந்த வக்ஃபு விஷயம் என்பது இது ஒரு சாதாரண முஸ்லிமுடைய ஒரு சொத்து மாதிரி இல்லை, இது மார்க்கத்தோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயம். அப்ப முழுக்க முழுக்க இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்திலையும் துவா செய்வோம். அடுத்த கட்ட அந்த சுப்ரீம் கோர்ட்லையும் சில ஆட்கள் அடுத்த கட்ட அந்த தாக்கல் நாங்க வந்து மனுவை தாக்கல் செய்ய போறோம். தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல இதற்கு எதிராக வழக்கு தொடுக்க இருக்கிறோம் என்று இப்படி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதையும் நம்ம எதிர்பார்ப்போம். ஒரு கட்டத்துல இல்ல இதுல எதுலையுமே நம்ம கை கூடாத பட்சத்துல அடுத்து நம்மளுடைய போராட்டங்களை நாம தொடர்ச்சியாக எப்படி சிஏயின் போது, என்ஆர்சியின் போது, என்பிஆரின் பொழுது நம்மளுடைய தொடர் போராட்டங்கள் அவர்கள் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை அஞ்ச செய்ததோ நடுநடுங்க செய்ததோ, அதே போல மார்க்க விவகாரங்களில் அவர்கள் தலையிட முற்படுகிற பொழுது நாம் நம்முடைய ஜனநாயக போராட்டத்தை நாம தொடர்ச்சியாக நடத்துகிற பொழுது கண்டிப்பாக அவர்கள் ஜனநாயக போராட்டத்திற்கு செவி சாய்த்து ஆக வேண்டும். இதையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டு அடுத்த கட்டங்கள்ல போராட்டக்கூடிய ஒரு நிலை வந்தாலும் அந்த போராட்ட களத்துல அதிகமாக திரளக்கூடிய நபர்களாக நாம மாறணும். அதே போல இன்றைக்கு தொழுகை முடிந்த கையோடு அல்லாஹ்விடத்துல நாம நம்முடைய தேவைகள் பல விஷயங்கள் கேட்பதை போல இதுலேயும் இறைவா நீ எங்களுக்கு உதவி செய், இந்த மார்க்கத்தில் நீங்க நாங்கள் இதை போராடுகிறோம் என்று சொன்னால் உன்னுடைய மார்க்கத்தை காப்பதற்காக நாங்கள் இதுல நிக்கிறோம், நீ எங்களுக்கு இதுல முழுமையான உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலேயும் அதிகம் அதிகம் உதவி தேடக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.